Sargam நாற்பத்தி எட்டு. மாதர்கள் வருந்துதல். இவ்வாறு மிகவும் கவலைப்பட்டவர்களாய், மனவேதனையால் தாக்கப்பட்டவர்களாய், கண்ணீர் ததும்பிய கண்களை உடையவர்களாய், சோகம் தாங்காமல் உயிரை விட விரும்பியவர்களாய் ராமனை பின்தொடர்ந்து சென்று அவர் இல்லாமல் திரும்பி வந்தவர்களுடைய ஆத்மாக்கள் உடலை விட்டு நீங்கியவை போல் ஆயின. அவர்கள் தந்தம் இல்லங்களில் புகுந்து கொண்டு மகன்கள் மனைவிகளால் சூழப்பட்டு கண்ணீர் பெருக்கினார்கள். அவர்களுடைய முகங்கள் கண்ணீரால் மறைக்கப்பட்டதாயின. அவர்களுடைய சரீரத்தில் ஆனந்த வெளிப்பாடு எதுவும் இல்லை. மனதில் மகிழ்ச்சி இல்லை. வணிகர்கள் கடையை திறக்கவில்லை. வியாபாரம் நடைபெறவில்லை. இல்லறத்தார்கள் சமையல் செய்யவில்லை. தொலைந்து போன பொருள் திரும்ப கிடைக்க பெற்றவர்களும் அதனால் பெருமகிழ்ச்சி அடையவில்லை. ஏராளமான பொருள் கிடைத்தும் அதனால் ஆனந்தம் அடையவில்லை. முதல் குழந்தையை பெற்ற தாயாரும் அதனால் மகிழவில்லை. வீடுகள் தோறும் மனவேதனையால் புண்பட்டு அழுது கொண்டிருக்கும் மாதர்கள் திரும்பி வந்து சேர்ந்த தத்தம் கணவரை பார்த்து யானைகளை தடி கொண்டு தாக்குவதைப் போல பின்வரும் சொற்களால் தாக்கி தூற்றினார்கள். ஸ்ரீராமனை கண்களால் காண முடியாத இந்த நிலையில் இருப்பவர்களுக்கு வீடு வாசல், மனைவி மக்கள், சொத்து சுகம் ஆகியவை எதற்கு? சீதையுடன் கூடவே ராமனுக்கு தொண்டு செய்வதற்காக காட்டிற்கு பின்தொடர்ந்து போயிருக்கும் லக்ஷ்மணன் தான் இந்த உலகில் ஒரே ஒரு பாக்கியசாலி. ராமன் தன் உடல் முழுவதையும் நீருக்குள் அழுத்தி நீராடுகின்ற தூய நீரை கொண்ட ஆறுகள், தாமரை தடாகங்கள், பொய்கைகள் எல்லாம் மகத்தான பேறு பெற்றவைகள். அழகிய சிறு வனங்களும் அடர்ந்த காடுகளும் தீர்த்த ஸ்நான கட்டடங்களை உடைய நதிகளும் சிகரங்களோடு கூடிய மலைகளும் ராமனுடைய எழிலுக்கு அழகூட்டப் போகின்றன. காடு மலை வழியாக ராமன் செல்லும் போது மிகவும் அன்புக்குரிய நமது அதிதி வந்திருப்பதை உணர்ந்த அவைகள் அவரை உபசரித்து கௌரவிக்காமல் இருக்க மாட்டா. பல்வகையான மலர்களை தாங்கி இருக்கின்ற கொத்து கொத்தாக பூக்களை கொண்ட வண்டுகள் சூழப்பெற்று விளங்கும் மரங்கள் ஸ்ரீராமனுக்கு வரவேற்பு கூறுவதைப் போல உடலிற்கும் உள்ளத்திற்கும் ஆனந்தத்தை கொடுக்கும். மலைகளும் தம்மிடம் வந்திருக்கும் ராமனிடம் பேரன்பை காட்டும் வகையில் உரிய காலம் இல்லாவிட்டாலும் சிறந்த புஷ்பங்களையும் மலர்களையும் அவருக்கு காட்டப் போகின்றன. மலைகள் பல வகையான பேரழகு வாய்ந்த அருவிகளில் தூய்மையான தண்ணீரை தாரையாக பொழிந்து காட்டப் போகின்றன. மலை சிகரங்களில் இருக்கும் மரங்கள் ராமனை மகிழ்விக்கப் போகின்றன. ஸ்ரீராமன் இருக்கும் இடத்தில் பயம் என்பதே ஏற்படாது, தோல்வி என்பதே ஏற்படாது. தசரதருடைய திருக்குமாரராகிய அவர் மகா பராக்கிரமசாலி. ராகவன் வெகு தூரம் போவதற்கு முன்னால் நாம் இப்போதே பின்தொடர்ந்து சென்று அவரை அடைந்து விடுவோம். மேன்மை பொருந்திய அந்த மகாத்மாவுடைய திருவடி நிழல் நமக்கு நிகரற்ற சுகம் அருளக்கூடியது. அவர்தான் நமக்கெல்லாம் பாதுகாவலர், அடைக்கலம், இறுதியாக சென்றடைய வேண்டிய இடம். நாங்கள் சீதாதேவிக்கு பணிவிடை செய்வோம், நீங்கள் ராமபிரானுக்கு தொண்டு செய்யுங்கள் என்று துயரம் தாங்காத நகர பெண்மணிகள் தத்தம் கணவரை பார்த்து சொன்னார்கள், காட்டில் ஸ்ரீராமன் உங்கள் யோக க்ஷேமங்களை கவனித்துக் கொள்வார். சீதா பிராட்டி எங்களுடைய சுக சௌக்கியங்களை கவனித்துக் கொள்வார். இந்த இடத்தில் மனமகிழ்ச்சி இல்லை. எல்லா மக்களும் ராமனையே எண்ணி ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள். உணர்வுகள் அற்று போய்விட்டன. மனம் வேலை செய்வதில்லை என்னும் போது இங்கே வாழ்வதற்கு எவர்தான் விரும்புவார்கள்? கைகேயிடம் இந்த அரசு போய்விட்டால் நாட்டில் தீநெறி பரவிவிடும், கேட்பார் இல்லாமல் போய்விடும். அந்த அலங்கோல ஆட்சியில் நாம் உயிர் வாழவே விரும்ப மாட்டோம் என்றால் புத்திரனாவது பொருளாவது எல்லாம் எக்கேடு கெட்டு போகட்டும். குலத்தை கெடுக்கும் பாவியான கைகேயி ஆட்சி உரிமையையே மேலானதாக கருதி சொந்த கணவரையும் புத்திரனையும் கைவிட்டார். அவள் வேறு யாரைத்தான் உதறி தள்ள மாட்டாள்? மகன் மேல் ஆணையிட்டு சொல்கிறோம், கைகேயி உயிரோடு இருக்கும் வகையில் அவள் ஆட்சி செலுத்திக் கொண்டிருக்கும் நாட்டில் நாங்கள் வாழ மாட்டோம். இரக்கமே இல்லாத எவள் மா மன்னருடைய உத்தம புத்திரனை நாடு கடத்துகிறாளோ அப்படிப்பட்ட கொடூர நடத்தையை உடைய அறம் வழுவிய அவள் ஆட்சி செய்யும் நாட்டில் என்ன சுகத்தை காண முடியும்? கைகேயின் காரணமாக இந்த ராஜ்யம் ஆதரவற்றதாய், தலைவன் இல்லாததாய், பல சங்கடங்களுக்கு ஆட்பட்டதாய் இருக்கும் இந்த நிலையில் பேரழிவை அடையத்தான் போகிறது. ராமபிரபு நாடு கடத்தப்பட்ட பின்னர் மாமன்னர் உயிரோடு இருக்க மாட்டார். தசரதர் இறந்ததும் இந்த நாட்டில் அழுகை குரல் மட்டும்தான் கேட்கும் என்பது திண்ணம். உங்களுடைய புண்ணியங்கள் அழிந்து விட்டன. அதனால் தான் மகத்தான சோகம் வந்திருக்கிறது. மிகவும் கொடுமையான ஒரு நிலையை அடைந்துள்ளீர்கள். எனவே இப்போதாவது ஆலோசனை செய்து விஷத்தை குடித்து உயிரை போக்கிக் கொள்ளுங்கள், அல்லது ராமன் இருக்கும் இடத்திற்கு செல்லுங்கள், அல்லது கைகேயின் பெயரை கூட கேள்விப்படாத நாட்டிற்கு சென்று விடுங்கள். மனைவியோடும் இலக்குவனோடும் சத்திய பலம் இல்லாத ஒரு வரத்தினால் ராமன் நாடு கடத்தப்பட்டிருக்கிறார். நம்முடைய நிலைமையை பாருங்கள். கசாப்பு கடையில் கட்டப்பட்டிருக்கும் ஆடு மாடுகள் போல் ஆகிவிட்டோம். நம் கழுத்தில் கத்தி எப்போது வேண்டுமானாலும் விழலாம். இலக்குவனுடைய தமையனார் ராமன் முழு நிலவை போன்று அழகும் குளிர்ச்சியும் கொண்ட முகமுடையவர், கருநீல வண்ணத்தர், திரண்ட தோள்களை உடையவர், எதிரிகளை மாய்ப்பவர், முழங்கால் வரை நீண்டு தொங்கும் கைகளை உடையவர், தாமரை கண்ணர், தற்பெருமை பாராட்டாமல் தானே முன் பேசுபவர், இனியவர், சத்தியம் பேசுபவர், பேராற்றல் உடையவர், சாத்விகர், எல்லா மக்களுக்கும் குறைவில்லாத ஆனந்தமளிக்கும் சந்திரனைப் போன்று அன்பு தோற்றம் உடையவர், மகாரதனும் ஆண் புலியும் மதம் கொண்ட யானையின் எல்லையற்ற பராக்கிரமமும் பெற்றுள்ள ஸ்ரீராமச்சந்திரன் காடுகளில் அங்குமிங்கும் சுற்றி கொண்டு அவைகளுக்கு மெருகூட்டப் போகிறார். பட்டணத்தில் நகரப்பெண்டிர் மேற்கூறியவாறு புலம்பி துக்கத்தால் பரிதவித்து யமன் வந்துவிட்டார் போன்ற பயத்தால் உரக்க அழுதார்கள். இவ்வாறாக தத்தம் வீடுகளில் இருந்தவாறே ராமனை குறித்து பெண்கள் புலம்பிக் கொண்டிருக்கையில் சூரியன் அஸ்தமனத்தை அடைந்தான். இறைவு இரவு விரைவாக வந்தது. அப்போது அந்த நகரத்தில் சமையல், அக்னிஹோத்திரத்திற்கு தீ மூட்டுவது என்பதே இல்லாமல் போயிற்று.
வேதம் ஓதுதல், புராணம் படித்தல் இல்லாததாயிற்று. முற்றிலும் இருளால் பூசப்பட்டதாக ஆயிற்று. கடையில் வியாபாரம் நிகழவில்லை, நிம்மதி போய்விட்டது. அடைக்கலம் கொடுப்போர் யாரும் இல்லை. தாரகைகள் இல்லாத ஆகாயம் போல அயோத்தி நகரம் இருள் சூழ்ந்ததாயிற்று. அந்த மாதர்கள் தன் வயிற்றில் பிறந்த பிள்ளை அல்லது உடன் பிறந்த சகோதரன் நாடு கடத்தப்பட்டால் எவ்வளவு வருத்தப்படுவார்களோ அவ்வளவுக்கு வருத்தி மதிமயங்கி நொந்து போய் புலம்பி வாய்விட்டு அழுது தீர்த்தார்கள். அவர்களுடைய சொந்த பிள்ளையை காட்டிலும் மிகவும் பாசத்திற்குரியவராக இருந்தார் ராமன். இப்போது பாடல், திருவிழா, நடனம், வாத்திய இசை முதலியன இல்லாததாக, உற்சாகம் குன்றியதாக, கதவு மூடிய வணிக நிலையங்களை உடையதாக ஆகிவிட்ட அயோத்தி மாநகரம் நீர் சுண்டி போய்விட்ட கடல் போல் வெறிச்சென்று காணப்பட்டது. Shrimad Valmiki Ramayanam அயோத்தியா காண்டத்தில் நாற்பத்தெட்டாவது சர்க்கம் முற்றிற்று.